அண்மைச் செய்தி. சென்னை அண்ணா நகரில் அதிவேகமாக இருசக்கர வாகனங்களை ஓட்டி இன்ஸ்டாகிராமில் பதிவேற்றம் செய்த ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பைக் சாகசத்தில் ஈடுபட்ட ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். கடந்த பதினேழாம் தேதி அதிவேகமாக இருசக்கர வாகனங்களை ஓட்டி அதனை இன்ஸ்டாகிராமில் பதிவேற்றிய இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பைக் சாகசத்தில் ஈடுபட்ட ஒன்பது பேரை காவல்துறையினர் அதிரடியாக கைது செய்துள்ளனர். ஒரக்கடம் பகுதியைச் சேர்ந்த சஞ்சய் குமார், பிரதீப் குமார் உள்ளிட்ட ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களுடைய இருசக்கர வாகனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ராம்குமார், சொல்லுங்க, பைக் சாகசத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் அந்த ஒன்பது பேர் யார், எந்த பகுதியை சேர்ந்தவர்கள்?
நிச்சயமாக உமா, சென்னை அண்ணா நகர் இரண்டாவது அவென்யூவில் கடந்த பதினேழாம் தேதி அஹ், பொதுமக்களை வ- வாகன ஓட்டிகளுக்கு அச்சுறுத்தும் வகையில் அஹ், பைக் ரேஸில் ஈடுபட்ட ஈடுபட்டனர். இந்த வீடியோவை தங்களது இன்ஸ்டா பதிவில் பதிவிட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக பொதுமக்கள் கொடுத்த புகாரின் பேரில் அவ- அம்பத்தூர் பகுதியை சேர்ந்த அஹ், சஞ்சய் குமார், பிரதீப் குமார் உள்ளிட்ட ஒன்பது பேரை கைது செய்திருக்கிறார்கள். குறிப்பாக சென்னை முழுவதும் அஹ், வ- வ- பைக் அதாவது இருசக்கர வாகன ரேஸுக்கு தடை விதித்தாலும் பல்வேறு பகுதிகளில் தொடர்ச்சியாக பைக் ரேஸுகள் நடைபெற்று வருகிறது. இது இதன் காரணமாக பல்வேறு உ- உயிர் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அண்ணா நகர் ப- பகுதியில பைக் ரேஸில் ஈடுபட்ட ஒன்பது பேரை கைது செய்திருக்கிறார்கள். அவர்களிடம் இருந்த ஒன்பது இருசக்கர வாகனங்களை அண்ணா நகர் போலீசார் அஹ், ப- பறிமுதல் செய்திருக்கிறார்கள். அஹ், பதினேழாம் தேதி இரவு சரியாக எட்டு மணி அளவில் அஹ், பொதுமக்கள் அதிகம் நடமாட்டம் இருக்க பகுதியில இந்த ஒன்பது பேரும் அதிவேகமாக அஹ், இருசக்கர வாகனத்தை ஓட்டியிருக்கிறார்கள். அந்த அதை அதே ப- இருசக்கர வாகனத்தில் வந்த ஒருவர் வந்து ப- அஹ், வீடியோ பதிவிட்டு அந்த வீடியோ வீடியோவை வந்து இன்ஸ்டாவில் பதிவிட்டிருக்கிறார். அந்த பொதுமக்கள் கொடுத்த புகாரின் பேரில் தற்போது அந்த பிரதீப் பிரதீப் குமார், சஞ்சீவ் குமார் உள்ளிட்ட இரண்டு பேரை வந்து கைது செய்திருக்கிறார்கள். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் அம்பத்தூர் பகுதியை சேர்ந்த மேலும் ஏழு பேரை கைது செய்திருக்கிறார்கள். இது போன்ற சம்பவம் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சென்னை முழுவதும் ரோந்து போலீசார் வந்து சரியாக ரோந்து செல்லாததால் இது போன்ற சம்பவங்கள் அஹ், நடைபெற்று வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.